கரும்பு கொள்முதல் விலையை உயர்த்தி அறிவித்துள்ள பிரதமர் மோடிக்கு தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை நன்றி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தனது எக்ஸ் தளத்தில் அவர் விடுத்துள்ள பதிவில், மத்திய அமைச்சரவைக் கூட்டத்தில் கரும்பு கொள்முதல் விலையை குவிண்டாலுக்கு ரூபாய் 315 ரூபாய் 340 உயர்த்தி அறிவித்துள்ள பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு தமிழக கரும்பு விவசாயிகள் சார்பிலும் தமிழக பாஜக சார்பிலும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து பல நலத்திட்டங்களை செயல்படுத்தி விவசாயிகளின் நலன் காக்கும் உற்ற நண்பனாக மத்திய அரசு விளங்கிக் கொண்டிருப்பதில் மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகிறோம். திமுக தனது தேர்தல் வாக்குறுதிகளில் கரும்புக்கு குறைந்தபட்ச ஆதார விலையை குவிண்டாலுக்கு ரூபாய் 400 உயர்த்துவோம் என்று கூறி ஆட்சிக்கு வந்து 3 ஆண்டுகளாகியும் இன்னும் நிறைவேற்றாமல் விவசாயிகளை லஞ்சித்துக் கொண்டிருக்கிறது. உடனடியாக திமுக விவசாயிகளுக்கு கொடுத்த தனது தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம் என்று அண்ணாமலை தெரிவித்துள்ளார்.